செங்கோட்டையனுடைய மிஸ்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ உள்ளே என்ன நடந்ததுன்னு பின்னாடி விசாரணையில் நம்ம விசாரிக்கும் போது நம்ம சோர்ஸை சொன்னது, ஏம்மா நான் வந்து உங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்ருக்கேம்மா, உன் கையால் எனக்கு சிக்கனும் மட்டனும் பரிமாறி இருக்கேம்மா, நீ வந்து இப்படி நடுத்தெருவில் நிற்கிற போயஸ் கார்டனில், என்னம்மா ஆச்சு உனக்கு, நீ வந்து என்கிட்ட ஃபோனில் சொல்ல வேண்டியதானேன்னு. இல்லைம்மா நான் பலமுறை ட்ரை பண்ண உங்களை ரீச் பண்ண விடல யாரும். யாருன்னா செங்கோட்டையனுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தால் சசிகலா டீம் ரீச் பண்ண விடல, அதனால தான்மா நான் வந்து நின்னேன் அப்படி. என்னம்மா நடக்குது? இல்லைம்மா அவரோட உதவியாளர் வீட்டில் தங்கிக்கிட்டு இருக்காரு அவரு, அவரோட மனைவியோட அவருக்கு தொடர்பு இருக்கு, அவருக்கு பெண்கள் தொடர்பு அதிகம், ஏற்கனவே நடிகை பானுப்பிரியாவை வச்சுக்கிட்டு இருந்தாரு, இப்போ வந்து இந்த நடிகை வச்சுக்கிட்டு இருக்க இந்த உதவியாளரோட மனைவியோட இருக்காரு. இந்த மாதிரி பெண் தொடர்புகள்னால அந்த டி நகர் சத்யா மாதிரி ஆட்கள் அவருக்கு ஃபுல்லாக இந்த வேலைகள் தான். பூனகன் புவனேஸ்வர்லேருந்து எல்லாமே இதே வேலைகள் தான். இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால வீட்டுக்கு வர மாட்டுறாரு. ஒன்றும் இல்லைம்மா எனக்கு வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்லுங்கம்மா அப்படின்னு. இப்போ அந்த அம்மா கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு ஜெயலலிதா கிட்ட, அம்மா அது என் பர்சனல்மா அப்படின்னு. உன் பர்சனலா அது அப்படின்னு அந்த அம்மா டென்ஷன் ஆகிட்டு அடிக்குது அடி. நாங்கள்லாம் நின்றுக்கிட்டு இருக்கோம், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஃப் அன் ஹவரில் செங்கோட்டையன் அமைச்சர் பதவி ரத்து, மாவட்ட செயலாளர் பதவி ரத்து, எம்எல்ஏ தவிர எல்லாம் ரத்து. அடித்து தூக்கி தூக்கி போடுது அந்த அம்மா. இந்த மாதிரி பெண்கள் விஷயத்துல படு கேவலமான. இனிமேல் பட்டு விஜய்க்கு ரொம்ப நெருக்கமாக இருக்க த்ரிஷாவும் கீர்த்தி சுரேஷும் ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா செங்கோட்டையன் அங்கே உள்ள வந்துட்டாரு, அதனால அவங்க ஜாகிரதையா இருக்கணும். அந்த அளவுக்கு பெண்கள் விஷயத்துல படுபாதகமான ஆளு. விஜயே சொல்றாரு, 72 வயசு மாதிரி தெரியலண்ணே உங்களை பார்த்தா இளமையா இருக்கீங்கண்ணே. ஏன் ஸ்டாலின் அங்கிள்னு கூப்பிட்டாரு? 72 வயசு, இவருக்கு 77 வயசு, இவரே அங்கிள்னு கூப்பிடல. அவரு அங்கிள்ல ஒரு தாத்தா, தாத்தான்னு கூப்பிடணும் விஜய், தாத்தான்னு ஏன் கூப்பிடல? அந்த மாதிரி ஆள் இது. அப்போ விவசாய அதுக்கு முன்னாடி வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து இவரும் இவருக்கு பிஏவா இருந்தார் எழிலு. எழிலுக்கு தான் முதல்ல எம்எல்ஏ சீட்டு எம்ஜிஆர் கொடுத்தாரு. எழில கெஞ்சி கூத்தாடி அந்த எம்எல்ஏ சீட்டை இவர் வாங்கினார் சத்தியமங்கலம் தொகுதியில். ஒரு தடவை சத்தியமங்கலம் தொகுதியில தான் அவர் முதல் தடவை ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கோபி தொகுதி. இப்படி போகுது அவரோட லைஃப். பர்சனல் லைஃப் பயங்கர மோசமான பர்சனல் லைஃப், படு மோசமான பர்சனல் லைஃப், ரைட்டுங்களா? அந்த மாதிரி ஆள். இவருக்கு வந்து செல்வாக்குன்றது பெருசா இல்லை. அவரோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாவே அதில் தான், அந்த கோழிகளை சுடுவதில் தான் அவருக்கு கான்சன்ட்ரேஷன். வேற அவர் எந்த விதத்துலையும் கட்சிக்காரங்களோட இல்லை. ஹையஸ்ட் மதுசூதனை, அவ்வளோதான். பாக்கி அவர் என்ன பண்ணாரு, என்னை வந்து சிஎம் ஆக்குங்க அப்படின்னு அமித்ஷாட்ட போய் கேட்டார். நான் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்லாம் சொன்னார். அவன் போயா உன் வேலையை பார்த்துட்டு உன்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவங்க சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. கடைசி கட்டத்தில் அவங்க நிராகரிச்சதுனால தான் அவர் போய் தாவேக்கால சேர்றார்.
முன்னாள் அமைச்சர்கள் பலரும் தவெகவை நோக்கி வருவாங்கன்னு ஒரு எடப்பாடிக்கு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் மேல ஒரு பயம் எதுவும் இருக்குதா? எப்படி பாக்குறீங்க?
சார் முதல்ல சார், இப்போது நான் வரேன்னு வைங்களேன், நான் வரேன்னா என்னோட க்ரெடென்ஷியல்ஸை நீங்கள் பார்க்கணும், ரைட்டா? நான் எப்படி வரேன் அப்படின்றத பார்க்கணும், எதுக்காக வரேன்றதை பார்க்கணும். இவர் வந்தார யாராவது ஒரு முன்னாள் எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ ஒருத்தனாவது வந்து இது பண்ணானா? இவர் கூட வந்தானா? இவர் கூட வந்தவங்கலாம் ஒன்றியம் நகரம் அது இதுன்னு சொல்லிட்டு அங்கே லோக்கலில் இவரால் நியமிக்கப்பட்ட ஆட்கள் தான் வந்தாங்க.